வணக்கம். திருப்பூரில் இருந்து மகாஸ்ரீ பழனி வடிவேல் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் ஏ வி சம்பத் என்கின்ற சண்முகராஜ் தம்பிரான். இன்றைக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தின் அடிப்படை பலன்களை பார்ப்போம். குரு பகவானின் ஆதிக்கத்திற்கு உட்பட்ட மூன்றாவது நட்சத்திரமாகும். குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதியின் முதல் மூன்று பாதங்கள் சனி பகவானின் வீடான கும்பராசியிலும், எஞ்சிய ஒரு பாதம் குரு பகவானுடைய மீனத்திலும் உள்ளது. நட்சத்திரத்தின் வரிசையிலே பூரட்டாதி நட்சத்திரம் இருபத்தி அஞ்சாவது இடத்தை பிடிக்கிறது. இதற்கு நாளி என்ற பெயரும் உண்டு. பூரட்டாதி நட்சத்திரம் வான் மண்டலத்தில் வெளிர் மஞ்சள் நிறத்தில் மேல் வானத்தில் பிரகாசமாக கட்டில் கால் வடிவத்தில் காணப்படும் நட்சத்திரம். எப்போதும் புன்சிரிப்பு உடையவர்கள். இவர்கள் சந்தோஷமாக இருப்பதையே இவர்கள் விரும்புவார்கள். அதிதேவதையாக செல்வத்திற்கு அதிபதியான குபேரன். கணங்களில் மனுஷ கணம், மிருகங்களில் ஆண் சிங்கம். பெண் சிங்கங்கள் வேட்டையாடும், ஆண் சிங்கங்கள் நன்றாக சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுக்கும், அலட்டிக் கொள்ளாது. பறவைகளில் உள்ளன், விருட்சங்களில் தேமா என்று சொல்லக்கூடிய மாமரம், மலர்களில் வெள்ளரளி. அதிதேவதை குபேரன். பூரட்டாதி நட்சத்திரம் பழகுவதற்கு அருமையான மனிதர்கள். அறவழியில் நடப்பவர்கள், நல்ல பொறுமைசாலிகளாகவும் இருப்பார்கள். நன்னடத்தை உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். கற்பனையில் வல்லவர்கள், பொருள் சேர்ப்பதில் நாட்டமுடையவர்கள். சமுதாயத்தில் பெரிய மனிதர்களிடம் இவர்கள் நட்பு வைத்திருப்பார்கள். யார் என்ன சொன்னாலும் உங்கள் அறிவுக்கு எது என்று சரியாகப்படுகிறதோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்வீர்கள். சிறிய பிரச்சனை என்றாலும் மன அமைதியை இழந்து விடுவீர்கள். மன அழுத்தம் உடையவர்கள், கவனம் தேவை. உயர்வான எண்ணங்கள் உடையவர்கள், உணவு வகையில் சுவையாகவும் தரமானதாகவும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் நவீன ரக ஆடைகளையும் நகைகளையும் அணிவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். ஆடை அலங்கார பிரியர்கள். சகல ஐஸ்வர்யம் தரக்கூடிய காமதேனு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிறப்பான பலன்களை தரும். பரிகார தெய்வமாக துர்க்கையம்மாள். இவர்கள் ஜீவசமாதி வழிபாடுகள் சிறப்பை தரும். சிதம்பரத்தில் திருமூலர், திருவாரூரில் கமலமுனி, திருவாடுதுறை காலங்கிநாதர், மதுரை சுந்தரநாதர் போன்ற ஜீவசமாதிகளையும் வணங்கி வரலாம். பூரட்டாதி நட்சத்திரம் கட்டிலின் இரு கால்கள், வாள் மற்றும் இரு மனித முகங்கள் போன்ற தோற்றத்தில் இருப்பதால் தினமும் நீங்கள் குபேர மந்திரத்தை சொல்லி வருவதனால் பொருளாதாரம் உயரும். கோவில்களில் மாமரம் நட்டு வளர்த்தல், மாமரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வருதல் நன்மையை உங்களுக்கு உண்டாக்கும். திருக்கோவிலில் மாமரம் ஸ்தல விருட்சமாக இருப்பது என்பது பொதுவான விஷயம். குறிப்பாக காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரநாதர் கோயிலில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான மாமரம் ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான மண் ஸ்தலமாகவும் உள்ளது. அம்பாள் தவம் செய்த போது சிவன் காட்சி தந்து மணமுடித்த மாம் மரமாகவும் இது கருதப்படுகிறது. காஞ்சி ஏகாம்பரநாதர் கோவிலில் தவிர மயிலாடுதுறை, திருப்பெருந்துறை, அவிநாசி போன்ற பிற ஸ்தலங்களிலும் மாமரம் ஸ்தல விருட்சமாக உள்ளது. ஸ்தல விருட்சத்தின் மகிமை. ஸ்தலம் என்றால் கோயில். இது போன்ற சிவாலயங்களில் வில்வ மரம், வேப்ப மரம் ஆகிய மரங்களே அதிகமாக இருக்கும். பெருமாள் கோயில்களில் இலந்தை, அத்தி, பாரிஜாதம் போன்ற மரங்களும், அம்மன் கோயில்களில் வேப்ப மரம், மாமரம், விலாமரம், பலாமரம் மற்ற மரங்களும் இருக்கும். இவர்கள் சாமர்த்தியமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எந்த நிலையிலும் தவறான வழிக்கு செல்ல மாட்டார்கள். குருவின் நட்சத்திரம் தலையற்ற நட்சத்திரங்கள். புத்திமானுக்கு மூணு லோகங்களும் வசப்படும். கடவுளால் அனுப்பப்பட்ட தேவ தூதர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள்.
புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவின் நட்சத்திரங்களுக்கு நான் என்ற செருக்கு வரக்கூடாது. அதனால் தான் தலையை வெட்டி தனியாக வைத்துள்ளார்கள். நாலாம் பாதம் மட்டும் மீனராசில் தனியாக உள்ளது. பூரட்டாதி கும்பம் சொல்வதை மற்றவர்கள் உடனே ஏற்க மாட்டார்கள். சனி பகவான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடித்ததை அடுத்தவருக்கு சொல்லும் போது அப்போது உலகம் உங்கள் சொல்லை ஏற்றுக்கொள்ளாது. பிறகு பூரட்டாதி சொல்லுக்கு சரியாக வரும் என்று பேசிக்கொள்வார்கள். எத்தனை அதிகாரம் இருந்தும் நிம்மதி இருக்காது. தத்துவ ஞானிகள், தத்துவ சிந்தனை உடையவர்கள். பூரட்டாதி குணங்களில் ஓடி ஓடி உதவி செய்வார்கள். எடுத்த காரியம் முடித்தால் தான் தூங்குவார்கள். மகாபாரதத்திலே கர்ணனின் குணம். திரு காமராஜர் ஐயாவின் எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்ற கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நட்சத்திரம் பூரட்டாதி. விமர்சனங்களை பற்றி துளி கூட கவலைப்படாதவர். யார் விமர்சனம் செய்தார்களோ அவர்களிடமே சென்று அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வெள்ளை உளம் கொண்டவர் அவர். குருவின் நட்சத்திரம் என்பதால் கல்வி, திருமணம் போன்ற சுபகாரியங்களும் இந்த நட்சத்திரத்தை எடுத்துக் கொள்ளலாம். கோபுர கலசங்கள், பூஜை கலசங்கள், கஜானா, தானிய கிடங்கு, லாக்கர், வங்கி, பணம் வைத்திருக்கும் பகுதி, தங்க கட்டிகள், மீனத்திலே இருக்கும் பூரட்டாதி, ஆபரணம், தங்க புதையல், ஆழ்கடல், பொக்கிசம், ஞானம், மறைபொருள் ரகசியம், இசை, நவரச முகபாவம், எந்த விஷயங்களையும் கிரகித்துக் கொள்ளும் அறிவு என இவை அனைத்தும் பூரட்டாதியின் அம்சங்களே. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயல்பிலேயே மற்றவர்களை வழிநடத்தும் தலைமை பண்பு நிறைந்தவர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக அமைதியை இவர்கள் விரும்புவார்கள். எதிர்பார்த்த அளவுக்கு தாய்ப்பாசம் கிடைக்காது. மனைவி புத்திசாலி, மிக அதிகாரம் மிக்கவர். வாழ்க்கை துணை மற்றும் பிள்ளைகளுக்கு சம உரிமை இவர்கள் கொடுப்பார்கள். அவர்களின் ஆலோசனையும் ஏற்றுக்கொள்வார்கள். பெற்றோரிடம் உடன் பிறந்தவர்களிடம் இவர்கள் அன்பாக நடந்து கொள்வார்கள். இந்த நட்சத்திரத்தில் சூரிய தோஷம் கொண்டது. தந்தை சொத்தை அனுபவிக்க முடியாதவர்கள் இவர்கள். அரசாங்க ஆதரவும் அவ்வளவாக இவர்களுக்கு கிடைக்காது. வரவுக்கு மேல் அதிக செலவு செய்யும் நட்சத்திரம் கும்பம் பூரட்டாதி. அதிக நண்பர்கள் இல்லாதவர்கள்.
பூரட்டாதி உழைப்பின் மூலம் வருமானம் ஈட்டுபவர்கள். மற்றவர்களிடம் வேலை வாங்குவதில் திறமைசாலிகள். பூரட்டாதி சொல்வேறு செயல்வேறு உள்ள நட்சத்திரம். வம்சத்தில் ஏதோ ஒரு ஊனம் இவர்களுடைய குடும்பத்திலே இருக்கும். பெரிய பெரிய திட்டங்கள், உழைப்புக்கேற்ற வருமானம்தான் இவர்களுக்கு இருக்காது. கடன் வாங்கிவிட்டால் கட்ட முடியாத நட்சத்திரம். மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுதல், பேச்சாற்றல் உள்ளவர்கள். குழந்தைகள் மேல் அதிக பாசம் உள்ளவர்கள். வீட்டருகே கோயில் இருக்கும், அரச மரமும் இருக்கும். இவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு தடை ஏற்படும். எதிர்காலத்தை பற்றி முன்பே இவர்கள் தெரிந்தவர்கள். கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாதவர்கள். சிலருக்கு பேச்சு திறமை இருந்தும் கடன் பிரச்சனையும் புத்திரதோஷமும் உள்ளவர்களாக இருப்பார்கள். துணை இல்லாமல் எந்த வேலையும் செய்யாதவர்கள். பிடிவாதத்திற்கு குறைவு எப்பொழுதும் இருக்காது. கர்ணனின் தர்ம சிந்தனைகள் அப்படியே கொண்டிருப்பார்கள். எந்த காரியத்தை எடுக்கிறார்களோ அந்த காரியம் முடியும் வரை வேறு எந்த சிந்தனையும் இவர்களுக்கு இருக்காது. சாப்பாடு, தூக்கமெல்லாம் எடுத்த காரியம் முடித்த பிறகுதான். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குளிர்ச்சியான உடல் வாகு இருக்கும். தீரா சளி தொல்லை இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் உஷ்ண வகையான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அடிக்கடி இருமல், காய்ச்சல், நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, கோளாறுகள் இருக்கும். கடவுளின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருப்பீர்கள். சிறந்த கொள்கைவாதியாக இருப்பீர்கள். பணத்தை விட அறிவுக்குத்தான் அதிக முக்கியத்துவம் தருவீர்கள். இதனால் எப்பொழுதும் எதையும் தொலைநோக்கு பார்வையுடன் அணுகுவீர்கள். எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். பிரம்மாண்டமான திட்டம், லாபம் குறைவு. நியாய அநியாயங்களை தைரியமாக எடுத்துரைப்பீர்கள். இவர்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யாத நட்சத்திரம். பூரட்டாதியுடன் தொடர்புடைய தெய்வங்கள் அஜா ஏகபாதா, ஒருகால் ஆடு. இது தியானம் மற்றும் தைரியத்தை பிரதிபலிக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரம் இது தனித்துவம் பண்புகளை உடையது. சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது. இவர்களுக்கு உத்தியோகம், தொழில் இரண்டுமே சிறப்பாக அமையும். சாதாரணமான தொழிலையும் மிக பிரம்மாண்டமாக செய்து முடிப்பவர்கள். மருத்துவம், மர்ம நாவல் எழுத்தாளர்கள், மத போதகர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், அருங்கலைகளையும் அறிந்தவர்கள், யோகா யோகா பயிற்சியாளர், அரசியல், ஆயுதம் தயாரித்தல், வெல்டிங், இரும்பு மற்றும் தங்கம் தொடர்பான வேலைகளும், மருந்து நிறுவனம், வேலை மற்றும் அனைத்தையும் சாதிப்பவர்கள், தனவான்கள், சாதுரியமாக பேசி பொருள் திரட்டுவார்கள். அனைத்தையும் அறிந்திருந்தும் அலட்டிக் கொள்ள மாட்டார்கள். தங்களுடைய பேச்சுத்தான் சரி என்று வாதிடாமல் அமைதியாக இருந்து காரியத்தை சாதிப்பார்கள். பூரட்டாதி ஜோதிமுனி சித்தர். இவர் ஜோதி வடிவிலே ஜீவனாக உள்ளார். இதனால் இவர் தீபமேற்றி இவர்கள் வழிபட்டாலே அங்கு வந்து அருள்பாலிப்பவர்கள். தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே உள்ள ரங்கநாதபுரம் திருவானேஸ்வரர் உடனுறை காமாட்சியம்மன் ஆலயமே பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரிய கோயிலாகும். எனவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்தினால் அதிக நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். இவருடைய நண்பர்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள். சூரிய பகவானுடைய நட்சத்திரமான கார்த்திகை, உத்திரம், உத்தராட நட்சத்திரங்களும் இவர்களுக்கு நண்பர்களாகவும் அனைத்துக்கும் உதவி செய்யக்கூடிய நட்சத்திரங்களே. சிறிது காலத்திற்கு மன அழுத்தங்கள் இவர்களுக்கு இருக்கும். மாணவர்கள் படிப்பிலே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏழரை சனி பற்றி அதிகம் கவலைப்பட வேண்டாம். நல்லவை அனைத்தும் உங்களை நாடி வரும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களை தேடி வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்வதற்கு தான தர்மங்கள் செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் வீட்டில் இருக்கும் பசுமாட்டுக்கோ அல்லது கோயிலில் கோசாலையில் இருக்கும் பசுமாட்டுகளுக்கோ வாழைப்பழம், மகுத்திக்கீரை போன்றவற்றை தருவதும் உங்களை தோஷத்தை போக்கிக் கொண்டு வாழ்வில் சிறந்த பலன்களை அனுபவிக்கலாம். அடுத்தது சகலமும் அறிந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திப்போம். வணக்கம்.